வாழ்த்துக்கள். நாளை தினத்தில் ஈஸ்டர் தின வாழ்த்துக்களை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். செய்திக்குள்ளாக நாம் போகலாம். மத்தேயு எழுதின புத்தகம் 7ஆம் அதிகாரம் 8வது வசனம் வாசிக்கலாம். யாராவது ஒரு சத்தமா வாசிங்க.
ஏனென்றால் கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான்,
ஏனென்றால் கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான்,
தேடுகிறவன் கண்டடைகிறான்,
தேடுகிறவன் கண்டடைகிறான், தட்டுகிறவனுக்கு திறக்கப்படும்.
தட்டுகிறவனுக்கு திறக்கப்படும்.
கவனிங்க, கவனிங்க. ஏனென்றால் கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான், கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான்.
பெற்றுக்கொள்கிறான்,
அடுத்தது தேடுகிறவன் கண்டடைகிறான், அடுத்தது தட்டுகிறவனுக்கு திறக்கப்படும்.
திறக்கப்படும்.
அப்ப கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்கிறான்னா ஜெபம் பண்ணணும். ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் ஜெபத்தை கேட்டு காரியங்களை செய்வார். அல்லேலூயா. அப்ப எப்படிலாம் கேட்கணும், அதுதான் இன்னைக்கு நான் எடுக்க போறேன். எடுத்து வாசிப்போம். லூக்கா புத்தகம், லூக்கா 11:10 இதே வசனம் தான் இருக்கு. லூக்கா 11:10 வாசிங்க.
ஏனென்றால் கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான், தேடுகிறவன் கண்டடைகிறான், தட்டுகிறவனுக்கு திறக்கப்படும்.
ஆ ஆ ஆ ஆமா, லூக்கா 11:10 இது இருக்கு. அப்ப எப்படிலாம் கேட்கணும்? மத்தேயு 21:22 வாசிப்போம். மத்தேயு 21:22. மத்தேயு புத்தகம் 21:22.
மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய்
மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்றார்.
ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்றார்.
பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, மேலும் நீங்கள் ஜெபத்திலே விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளெல்லாம் பெறுவீர்கள். அப்ப நாம எப்படி கேட்கணுமா? சொல்லுங்க, பேசுங்க.
விசுவாசம் உள்ளவர்களாய்.
விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்துல நாம் கேட்க வேண்டும். அப்ப ஜெபத்துல எப்படி கேட்கணும்னா விசுவாசத்தோடு ஜெபிக்க வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ ஆண்டவர் நம்ம ஜெபங்களை கேட்கிறார் அப்படின்ற விசுவாசத்தோடு நாம கேட்கணும். மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள்.
அவைகளை எல்லாம்.
அப்போ விசுவாசத்தோடு நாம் ஜெபத்துல கேட்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப ஜெபத்தை விசுவாசத்தோடு கேட்கணும். கேட்டுட்டு காத்திருக்கணும். ஒரே நாள்ல நடந்துடாது. சில காரியங்கள் ஆண்டவர் உடனே செய்திருவாரு, சில காரியங்கள் லேட் ஆகும், சில காரியங்கள் கேட்கவே இல்லை, பதிலே இல்லைன்னா அதுதான் தேவ சித்தம்னு நாம தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. அந்த ஒரு மெச்சூரிட்டி நமக்கு வேணும். அல்லேலூயா. கவனிங்க, கவனிங்க. அப்ப விசுவாசத்தோடு பொதுவா நாம ஜெபிக்கணும். பொதுவா எந்த ஜெபம் நாம ஜெபித்தாலும் விசுவாசத்தோடு ஜெபிக்கணும். அப்போ ஆண்டவர் அற்புதங்களை செய்வார். கர்த்தர் தம்முடைய வேலையில ஒரு நாள் ஒருவேளை ஜெபம் உடனே கேட்கப்பட்டுடும், சிலது லேட் ஆகும், சிலது காலம் கூட எடுக்கும், சிலது கேட்கவே இல்லை, ஆண்டவர் பதிலே இல்லைன்னா அதுதான் பதில், அதுதான் தேவ சித்தம், அதுல இல்லை, அதுதான் தேவ சித்தம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப விசுவாசத்தோடு ஜெபிக்கணும். ஏதோ போற போக்குல அப்படி ஜெபிக்கிறது இல்லை. விசுவாசத்தோடு கர்த்தர் எனக்கு செய்வார், கர்த்தர் எனக்கு பதில் தருவார், இந்த ஜெபத்தை கேட்பார் அப்படின்னு விசுவாசத்தோடு போக்கஸ்டா நல்ல உறுதியோடு நாம ஜெபிக்கும் போது கர்த்தர் ஜெபத்தை கேட்டு அந்தந்த வேலையில அற்புதம் செய்வார், அவருடைய வேலையில அற்புதம் செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப பாருங்க, அடுத்ததை நீங்க வாசிங்க. அதை கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான். அப்ப கேட்கிறவன் எப்படி கேட்கணுமா? விசுவாசத்தோடு கேட்கணும். அடுத்தது நீங்க வாசிங்க, லூக்கா புத்தகம் 18:10-4. லூக்கா புத்தகம் 18:10-4.
இரண்டு மனுஷர் ஜெபம் பண்ணும்படி
இரண்டு மனுஷர் ஜெபம் பண்ணும்படி தேவாலயத்துக்கு போனார்கள்.
தேவாலயத்துக்கு போனார்கள். ஒருவன் பரிசேயன், மற்றவன் ஆயக்காரன்.
ஒருவன் பரிசேயன், மற்றவன் ஆயக்காரன்.
பரிசேயன் நின்று, தேவனே, நான் பரிகாரர், அநியாயக்காரர், விபச்சாரக்காரர் ஆகிய மற்ற மனுஷரைப் போலவும் இந்த ஆயக்காரனைப் போலவும் இராதபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன்.
ஆ ஆ ஆ ம் ம் ஸ்தோத்தரிக்கிறேன்,
வாரத்தில் 2 தரம் உபவாசிக்கிறேன்.
உபவாசிக்கிறேன்,
என் சம்பாத்தியத்தில் எல்லாம் தசமபாகம் செலுத்துகிறேன் என்று தனக்குள்ளே ஜெபம் பண்ணினான்.
தசமபாகம் கொடுக்கிறேன் என்று பாருங்க. அவர் ஜெபம் எப்படி இருக்கு பாருங்க. பரியாசக்காரர், வீம்புக்காரர், அந்த மாதிரியெல்லாம் நான் இல்லை, அதுக்காக நான் ஸ்தோத்தரிக்கிறேன். அடுத்தது நான் வந்து காணிக்க கொடுக்குறேன், தசமபாகம் கொடுக்குறேன், என்ன சொல்றாரு, உபவாசம் பண்றேன், வாரத்துக்கு 2 முறை உபவாசம் பண்றேன்.
உபவாசம் பண்ண.
வாசிங்க.
ஆயக்காரன் தூரத்திலே நின்று தன் கண்களையும்
இவரு ஜெபம் பரிசேயன் ஜெபம் இப்படி இருக்கு. ஆனா ஆயக்காரன் எப்படி ஜெபம் பண்றாரு பாருங்க.
ஆயக்காரன் தூரத்திலே நின்று
ஆயக்காரன் தூரத்திலே நின்று
தன் கண்களையும் வானத்துக்கு ஏறெடுக்க துணியாமல்
தன் கண்களையும் வானத்துக்கு ஏறெடுக்க துணியாமல் மார்பிலே அடித்து கொண்டு,
தன் மார்பிலே அடித்துக்கொண்டு, தேவனே, பாவியாகி என் மேல் கிருபையாயிரும் என்றான்.
பாவியாகி என்மேல் கிருபையாயிரும் என்றான். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா,
பல வேளைகள்ல இந்த பரிசேயன் ஜெபம் மாதிரி தான் நம்ம ஜெபம் இருக்கு. கொஞ்சம் நல்லா ஒரு 2 மணி நேரம் தேவ சமூகத்துல உட்காந்துட்டோம்னா நாம சுயநீதி உள்ளவர்களாய் மாறி விடுகிறோம். யாரா மாறி விடுகிறோம்? சுயநீதி உள்ளவர்களாய். நான் நல்லா ஜெபம் பண்ணிட்டேன், நான் தான் பெரிய பரிசுத்தவான், மற்றவர்களை நாம் அற்பமாய் பார்க்கிற ஒரு காரியம் இருக்கிறது. அப்ப அந்த மாதிரி நாம இருக்கக்கூடாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த ஜெபம் இல்ல, இந்த ஆயக்காரனுடைய ஜெபம் தான் ஆண்டவர் கேட்டு அற்புதம் செய்கிறார். அல்லேலூயா. அப்ப நாம ஜெபம் பண்ணணும். எப்படி பண்ணணும்னா, தாழ்த்தி, நம்மை தாழ்த்தி, ஆண்டவரே அப்பா நான் குறை உள்ளவன், ஆண்டவரே நீங்க கர்த்தாவே உங்களுடைய சமூகத்தில் என்னை தாழ்த்துகிற குறைவு குற்றம் தான் மன்னிங்க, நீங்க ஜெபத்தை கேட்டு அற்புதம் செய்கிற தேவனா இருக்கிறீர், என்னுடைய காரியங்களை வாய்க்க பண்ணுங்க அப்படின்னு ஆண்டவருக்கு என்ன பண்ணா தெரியப்படுத்தணும். அல்லேலூயா. அதுதான் ஜெபம். அப்ப நமக்குள்ள ஒரு மேட்டிமை இருக்கக்கூடாது. மற்றவங்கள குறை சொல்லி ஜெபம் பண்றான் பாருங்க இந்த பரிசேயன். அவங்க வீம்புக்காரர் போல, மற்றவங்க அவங்க வீம்புக்காரரா இருக்கிறாங்க, மற்றவங்க இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்க சொல்லிட்டு அவங்கள குற்றப்படுத்தி இவர் ஜெபம் பண்றாரு. ஆனா இந்த ஆயக்காரன் பாருங்க, வானத்தையும் அண்ணாந்து பார்க்காமல் தன்னைத்தானே தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி அவன் ஜெபிக்கிறான். அப்போ கர்த்தர் சொல்றாரு, வாசிங்க அடுத்தது.
அவனல்ல, இவனே நீதிமானாக்கப்பட்டவனாய்
அவன் அல்ல, பாருங்க, பரிசேயன் அல்ல, இந்த ஆயக்காரனே நீதிமானா தேவ சமூகத்துல காணப்படுகிறார்.
தன் வீட்டுக்கு திரும்பி போனான்.
தன் வீட்டுக்கு திரும்பி போனான். அப்ப இந்த இவனை தான் ஆண்டவர் நீதிமானா பார்க்கிறார். அப்போ சுய நீதி நாம் பேசவே கூடாது. அப்ப நாம எப்படினாலும் வாழலாமா? இல்ல, ஆண்டவருக்கு பிரியமா தான் ஜீவிக்கணும், ஆண்டவருக்கு பிரியமானதை தான் செய்யணும். ஆனாலும் நம்ம உடைய நீதியா அதையெல்லாம் நாம பேசாம ஆண்டவர் சமூகத்துல தாழ்த்தி நாம் ஜெபிக்கிற பொழுது கர்த்தர் உடனே ஜெபத்தை கேட்டு அற்புதங்களை செய்வார், காரியங்களை வாய்க்க பண்ணுவார். நம்ம ஜெபம் பணத்துக்கு உடனே போய் எட்டும். ஆண்டவர் நம்மை நீதிமான்களாய் பார்ப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
கரங்களை தட்டி ஆண்டவர் மகிமைப்படுத்தலாமா? அல்லேலூயா. அப்ப நாம நீதிமான்களாய் தான் ஜீவிக்கணும்.
அல்லேலூயா.
ஆனா நம்ம நீதியை பெருசா பேசக்கூடாது. நம்ம நீதி அழுக்கான கந்தை என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ நாம தேவ சமூகத்துல நம்மையே நாம தாழ்த்தி, ஆண்டவரே அப்பா என்னை தாழ்த்துறம்பா, நீங்க ஜெபத்தை கேட்டு அற்புதம் செய்கிற தேவனா இருக்கிறீர், ஜெபத்தை நீங்க ஆண்டவரை கேட்கிறவரா இருக்கிறீர், நீங்க அற்புதம் செய்யுங்கப்பா, நீங்க இந்த காரியங்களை செய்யுங்கப்பா, இந்த காரியங்களை வாய்க்க பண்ணுங்கப்பா சொல்லிட்டு ஆண்டவருக்கு நாம தெரியப்படுத்தும் போது அது தேவ சமூகத்துல பிரீதியா இருக்கும். உடனே போய் எட்டும், ஆண்டவர் காரியங்களை செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப மேட்டிமை நமக்குள்ள வரக்கூடாது. கொஞ்சம் நாம ஜெபம் பண்ணிட்டா, கொஞ்சம் நாம பரிசுத்தமா இருந்துட்டா, நாம உடனே மற்றவங்களை அற்பமாவோ அல்லது நமக்குள்ள மேட்டிமை வந்தது, ஒரு ஆவிக்குரிய பெருமை வந்தது, எல்லாருக்கும் இது வரும். இது மனுஷனா இருந்தா எல்லாருக்கும் இது வரும். ஆனா சுதாரிக்கணும். அல்லேலூயா, சுதாரிக்கணும்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. அதுதான் நல்ல பரிசுத்தவான்கள், அனுபவம் உள்ள ஊழியர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் இந்த மேட்டிமையெல்லாம் வந்திருக்கு. ஆனா அதெல்லாம் அவங்க தாண்டி அதை ஃபேஸ் பண்ணி அவங்க ஜெயம் எடுத்து அவங்க தொடர்ந்து ஓட்டம் ஓடுறாங்க. அப்போ நமக்கும் வரும், எல்லா மனுஷனுக்கும் வரும். எனக்கு கூட வந்திருக்கு. நான் கூட ஒரு 4 மணி நேரம் உட்காந்துட்டுனா அப்படியே ஒரு மாதிரி இருக்கும், அப்ப இருந்தது. ஆனா இப்போ ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்து விட்டார். அல்லேலூயா. ஆமா, கற்றுக்கொள்ளுகிறோம், கற்றுக்கொண்டுட்டேன்னு சொல்ல மாட்டேன், கற்றுக்கொள்ளுகிறோம். அப்ப நாம் அந்த அனுபவத்துக்குள்ளாக நாம் போக வேண்டும். நாம இந்த பூமியில தான் வாழணும். இந்த பூமியில சாகிற வரைக்கும் நமக்கு போராட்டம் உண்டு.
உண்டு.
வசனம் சொல்லுது, உலகத்துல உபத்திரவம் உண்டு.
உண்டு.
அப்ப எல்லாருக்கும் எல்லா விதத்திலையும், ஒருத்தனுக்கு பொருளாதாரத்துல நெருக்கடி இருக்கும், இன்னொருத்தர் ஏதோ ஒரு விதத்துல எல்லாருக்கும் போராட்டம் உண்டு. ஆனால் அதுல நாம் ஜெயம் எடுக்க வேண்டும். கவனிங்க, இங்க பாரு, கவனிமா. அப்ப நாம் அதுல ஜெயம் எடுத்து ஓட வேண்டும்னா தாழ்மையோடு தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபித்து நாம் பிரயாசப்பட வேண்டும். நம் காரியங்களை நாம் செய்ய வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ ஒரு படிக்கிற மாணவனா இருந்தா என்ன பண்ணணும்? படிச்சுட்டு போயிட்டு பிரயாசப்படணும். அல்லேலூயா. காலையில இருந்து படிக்கணும். சும்மா உட்காந்து ஜெபம் பண்ணிட்டா மட்டும் மார்க் வந்துருமா? சும்மா உட்காந்து ஜெபம் பண்ணிட்டா மார்க் வருமா? இல்லை, அவன் படிக்கணும். அதே போல வேலைக்கு போறவங்க நம்ம என்ன பண்ணணும்? ஜெபம் பண்ணிட்டு இன்டர்வியூ போய் தேடணும். அது போல பிரயாசப்படணும். ஊழியத்திலையும் பிரயாசப்பட வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப பாருங்க, எப்படி ஜெபம் பண்ணணுமா? விசுவாசம் உள்ளவர்களாய் நாம் ஜெபிக்க வேண்டும். அடுத்தது இந்த மனுஷன் போல, ஆயக்காரனை போல நம்மை நாமே தாழ்த்தி நாம் ஜெபிக்க வேண்டும். அப்ப தாழ்மைன்றது நம்ம மனதிலையும் இருக்கணும், நம்ம செயல்பாடுலையும் இருக்கும். சிலருக்கு வந்து எப்படி தெரியுமா, தாழ்மையா இருக்கிறது போல ஆக்ட் பண்ணுவாங்க, ஆனா செயல்பாடு பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும். அல்லேலூயா. தாழ்மையா இருக்கும், பேச்செல்லாம் தாழ்மையா இருக்கும், அவங்க செயல்பாடு பார்த்தா வித்தியாசமா இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ தாழ்மையா செயல்பாடும் இருக்கணும், நம்ம பேச்சும் இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. வசனம் சொல்லுது, ஏக சிந்தை உள்ளவர்களாய் இருங்கள். என்ன சிந்தை உள்ளவர்களா இருங்க? கவனிமா, இங்க கவனி. ஏக சிந்தை அப்படின்னா என்ன? இப்ப 4 பேர் ஏதோ ஒரு நல்ல காரியத்துக்கு கூடுறாங்கன்னா நாமும் அதுல ஒன்றி போயிட்டோம். தவறான காரியத்துக்கு இல்ல, ஒரு நல்ல காரியத்துக்கு கூப்பிடுறாங்கன்னா அதுல நாம் என்ன பண்ணா அவங்கள கூட ஒத்து போகணும். அதான் ஏக சிந்தை. எதுக்கு எடுத்தாலும் முரண்பாடா பேசுறது, ஒரு மாதிரி இருக்கிறது, அப்படி இருக்கக்கூடாது. அப்போ ஒரு தாழ்மை வேணும். அதான் ஏக சிந்தை. ஏக சிந்தை உள்ளவர்களா இருங்கள் பவுல் எழுதுறார் ரோமர்ல. அப்போ நாம எதுக்கு எடுத்தாலும் குறை சொல்லிக்கிட்டு இருந்தா குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. ஆமாவா இல்லையா? அல்லேலூயா. குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை உலகத்துல சொல்றாங்க. அப்போ குற்றம் பார்த்தா நமக்கு ஒருத்தர் கூட சொந்தக்காரனா இருக்க மாட்டான். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருத்தர் கூட வரமாட்டான். அப்போ குற்றம் இருக்கு, எல்லாத்துலயும் இருக்கு. ஆனா நாம அதையே நாம லென்ஸ் வச்சு பார்த்துட்டு இருக்க முடியாது. நாம சரியா இருக்கிறோமா, அவ்வளவுதான். ரொம்ப ஒரு மாதிரி போறாங்க, எவ்வளவுதான் சொன்னாலும் சொல்லலாம். ஒரு சிலர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி இருக்கீங்க பிரதர், இந்த மாதிரி இருக்கிறீங்க சகோதரி சொல்லலாம். அவங்க எடுத்துட்டா ஓகே, எடுத்துட்டா நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிக்கணும். நாம தொடர்ந்து அவங்க கிட்ட போய் சொல்லிட்டே இருக்கிறதால பிரயோஜனம் இல்லை. ஒரு முறை ரெண்டு முறை சொல்லலாம், அப்புறம் விட்டுடலாம். அவங்க ஒரு மாதிரி தாறுமாறா போறாங்கன்னா நாம விட்டுட்டு அவங்கள விட்டு விலகுவது நல்லது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம ஓட்டத்தை நாம காத்துக்கொள்ள வேண்டும். அப்ப பாருங்க, விசுவாசத்தோடு ஜெபிக்கணும். ஜெபத்துல விசுவாசம் உள்ளவர்களா, ஜெபத்தை விசுவாசத்தோடு பேசுறது ஒரு டைப்பு, விசுவாசத்தோடு ஜெபிக்கிறது ஒரு டைப்பு. சிலர் விசுவாசமா பேசுவாங்க, ஆனா செயல்பாடும் வேணும். என்ன செயல்பாடு? ஜெபிக்கணும். தேவ சமூகத்துல தாழ்த்தி விசுவாசத்தோடு ஜெபிக்கணும். அப்ப விசுவாசத்தோடு ஜெபிக்கணும், விசுவாசத்தோடு பேசவும் செய்யணும். அல்லேலூயா, அல்லேலூயா. சிலருக்கு விசுவாசமே இருக்காது. அவங்க பேசுற பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா அவிசுவாசமா இருக்கும். காரணம் என்னன்னா அவங்க சரியா வசனத்துல வளர்ந்துருக்க மாட்டாங்க. அப்ப வசனத்தை நல்லா படிக்க படிக்க தான், தியானம் பண்ண பண்ணதான், வசனத்தை கேட்க கேட்க தான் விசுவாசம் வரும். அந்த விசுவாசத்தை என்ன பண்ணுமா, அந்த விசுவாசத்தோடு போய் ஜெபம் பண்ணணும். அப்ப காரியங்கள் நமக்கு வாய்க்கும். அடுத்தது தாழ்மையோடு ஜெபம் பண்ணணும். அல்லேலூயா. மற்றவங்களை குற்றப்படுத்தி அப்படி ஜெபம் பண்ணக்கூடாது. தாழ்மையோடு ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் உடனே பரத்துக்கு அந்த சமூகம் அந்த ஜெபம் எட்டப்படும். ஆண்டவருக்கு அது பிரீதியா இருக்கும். அற்புதங்களை செய்வார், காரியங்கள் வாய்க்கும். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அடுத்ததா நாம வாசிப்போம் பிலிப்பியர் 4:6-7 வாசிக்கலாம். இது ஒரு எளிய சத்தியம்தான், ஆனால் அவசியமான ஒரு சத்தியம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
வந்து உக்காருங்க. பிலிப்பியர் 4:6-7 வாசிக்கலாம்.
4.
6-7.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும்
நீங்க ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
பாருங்க, ஒன்றுக்கும் கவலைப்படக்கூடாதான். கவலை வருமா வராதா? கவலை வருமா வராதா? மனுஷனா பிறந்தா கவலை வரும். நாம எல்லாம் மனுஷர்கள் தான், நம்ம எந்திரம் கிடையாது. அப்போ கவலை வரும். ஆனா வசனம் சொல்லுது, ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை
தேவனுக்கு தெரியும்.
ஸ்தோத்திரத்தோடு
ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
தேவனுக்கு தெரியும்.
அப்ப பாருங்க, நமக்கு கவலை வரும். ஆனா அந்த கவலைகளை, நம்ம பாரங்களை, நம்ம விண்ணப்பங்களை எப்படி பண்ணணுமா? ஸ்தோத்திரத்தோடு தேவனுக்கு தெரியப்படுத்தணுமா? அல்லேலூயா. அப்ப மனுஷருக்கிட்ட நாம சொல்லி அலையக்கூடாது.
அல்லேலூயா.
சொல்லலாம். யாருக்கிட்ட சொல்லலாம்னா, ரொம்ப நம்மளை நேசிக்கிற, ஊழியம் செய்கிற அல்லது ஜெபிக்கிற, நமக்கு ரொம்ப ஒரு பரிச்சயமான, நேசிக்கிற, நம் மீது அக்கறை உள்ள மக்கள் கிட்ட சொல்லலாம். பொதுவா எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு அலையிறதால ஒரு பிரயோஜனமும் இல்லை. அது யார் சொல்லுவாங்கன்னா, கர்த்தரை அறியாத உலகத்து மக்கள் சொல்லுவாங்க. ஜெபிக்கிற ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனம் யாருக்கிட்ட முதல்ல சொல்லணும்னா ஏசப்பா கிட்ட தான் முதல்ல சொல்லணும். அல்லேலூயா. அப்ப நமக்கு கவலை வருதா, பாரம் வருதா, நம்ம தேவைகளா, நம்ம காரியங்கள் எதுவா இருந்தாலும் முதல்ல ஆண்டவர்கிட்ட ஸ்தோத்திரத்தோடு தெரியப்படுத்த வேண்டும்.
அல்லேலூயா.
வசனம் சொல்லுது, நீங்க கவலைப்பட்டு அதிலேயே மூழ்கி அதிலேயே நீங்க வீணா போகாம ஸ்தோத்திரத்தோடு எனக்கு தெரியப்படுத்துங்க, உங்கள் ஜெபங்களை உங்கள் விண்ணப்பங்களை என்னிடத்துல தெரியப்படுத்துங்கன்னு ஆண்டவர் சொல்றார். வசனம் சொல்லுது. அப்போ கர்த்தருக்கு நாம தெரியப்படுத்திட்டோம்னா என்ன நடக்குமா? அடுத்த வசனம் வாசிங்க.
அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான
7வது வசனம். தெரியப்படுத்திட்டோம்னா ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான ஒரு தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்து கொள்ளும்.
மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும்.
கரங்களை தட்டி ஆண்டவர் மகிமைப்படுத்தலாமா?
அல்லேலூயா.
நல்லா கவனிங்க, கவனிங்க. அப்ப பாருங்க, கவலைப்பட்டு கலங்கி அதுலயே தெளிச்சு ஏதாவது நம்ம அப்படி போயிடாம ஆண்டவர் சொல்றாரு, உன் கவலைகளை, உன் தேவைகளை, உன் காரியங்களை, உன் பாரங்களை, உன் உள்ளத்தின் ஆசைகளை, விருப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு எனக்கு தெரியப்படுத்து. தெரியப்படுத்திட்டேன்னா அதுக்கப்புறம் ஆண்டவர் என்ன பண்ணுவாரா, நம்ம புத்திக்கும் நம்ம இருதயத்திலும் ஒரு சமாதானம் வந்துருமா. அல்லேலூயா. இப்ப வேலை வேணும்னு ஜெபம் பண்ணோம்.
அல்லேலூயா.
அப்ப என்ன பண்ணிடுவார், ஆண்டவருக்கு சமூகத்துக்கு போய் எட்டிடும். எட்டிட்ட பிறகு நமக்கு என்ன ஆகும்னா, நம்ம மைண்டில் ஒரு சமாதானம் வந்துடும், நம்ம இருதயத்துல ஒரு சமாதானம் வந்துடும். அப்ப நீங்க தெரிந்து கொள்ளுங்க, கர்த்தருடைய சமூகத்துக்கு அந்த ஜெபம் போய் எட்டிச்சு, ஆண்டவர் உங்களுக்கு அந்த காரியத்தை செய்ய போறார். அது ஒருவேளை நாளைக்கா இருக்கலாம், அல்லது 40 நாள் கழிச்சா இருக்கலாம். ஆண்டவருடைய வேலையில அது நடந்துரும். அது வரைக்கும் நீங்க என்ன பண்ண, நல்லா ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபிக்கணும். ஆண்டவரே, நீங்க ஜெபத்தை கேட்டீங்க, அற்புதம் செய்ய போறீங்கப்பா, அதுக்காக உங்களுக்கு ஸ்தோத்திரம் சொல்லி ஜெபம் பண்ணி பிரயாசப்பட வேண்டும். வீட்டுல உட்கார்ந்தா வராது, பிரயாசப்பட வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
பாருங்க, அப்ப எல்லா புத்திக்கும் மேலான ஒரு தேவ சமாதானம் உங்கள் சிந்தையையும் உங்கள் இருதயத்தையும் காத்து கொள்ளும். அப்படி வந்து ஆண்டவருடைய சமாதானம் நம்ம இருதயத்தை வந்து அப்படி நிரப்பிடும். அப்ப வீணான ஒரு பதஷ்டம் நமக்கு இருக்காது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
வசனம் சொல்லுது, விசுவாசிக்கிறவன் பதறான். அப்ப பதஷ்டம் இருக்காது. ஆண்டவர் சமூகத்தில் நாம ஸ்தோத்திரத்தோடு ஜெபம் பண்ணி நாம பிரயாசப்படணும். பிரயாசப்படும் போது ஆண்டவருடைய வேலையில அற்புதம் செஞ்சிருவார். நமக்குள்ள ஒரு பதஷ்டம் இருக்காது, நமக்குள்ள ஒரு சமாதானம் வந்துடும். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ ஜெபம் மட்டும் பண்ணா போறாது, நல்லா ஆண்டவர் ஸ்தோத்திரம் பண்ண, நன்றி சொல்லணும். ஆண்டவரே, நான் ஏறெடுத்த ஜெபங்களை நீங்க கேட்டீங்கப்பா, நீங்க அதை செய்ய போறீங்க, அதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு நன்றி, உம்மை நான் துதிக்கிறேன்பா, உம்மை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். எனக்கு இருக்கிற பதஷ்டம்லாம் எடுத்து போடுங்க, காரியங்களை வாய்க்கு பண்ணுங்க, எனக்கு வேலை கொடுங்க, எனக்கு வருமானம் கொடுங்க, ஊழியத்தை ஆசீர்வதிங்க, சுகம் கொடுங்க, அற்புதம் செய்யுங்க, என் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. நல்லா நாம ஆண்டவர்.